சமீபத்தில் நடந்த விஷயத்துல எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, என்னடா நாமளா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறோம், ஆஹ் இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஒருவேளை அது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இப்படி ஒரு எலெக்ஷனே இல்லை, ஆஹ் ஒரு தடவை ஜெயிச்சுட்டா போதும், நீங்க காலம் பூரா ஆண்டுகிட்டு இருக்கலாம் அப்படின்னு மட்டும் வச்சிருந்தாங்கன்னா, நான் நீங்க குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இங்க இங்க இருக்க முடியுமா தமிழ்நாட்டுல? பட்டா போட்டு வித்துருவாங்க. அது எந்த அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியா இருந்தா இருந்துட்டு போட்டோம். அது எனக்கு மனசுல பட்டது சொல்றேன். இந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வச்சாங்களே அந்த புண்ணியவானுங்கள், அப்பா எப்பா அரசியல் அமைப்பு அப்பா முடியல. அந்த அவங்களுக்கு வந்து காலை தொட்டு கும்பிடணும். அவங்க என்ன நோக்கத்துக்கு இப்படியெல்லாம் ஒரு அரசியல்வாதிகள் வந்து எதிர்காலத்துல வருவாங்க, இவங்க எல்லாம் நாட்டை கூறு போடுவாங்க, நாட்டு மக்கள் மேல நலன் இருக்காது, நான் எல்லா சக்தியும் நாட்டு மக்கள் கையில, நாட்டு மக்கள் கிட்டதான் அந்த சக்தி இருக்கணும், நாட்டு மக்கள் அந்த ஒவ்வொரு குடிமகன் கையில தான் இந்த அரசாங்கமே புடி இருக்கணும், அவனோட குடிமி இவன் கையில் இருக்கணும், இருந்தாதான் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அந்த உண்மையிலுமே சொல்றேங்க, நான் மனசார அவங்க அவங்க நேர்ல நின்னாங்கன்னா காலில் உளுந்து அப்படியே அப்படியே மனசாக உளுந்து நான் கும்பிடுவேங்க. ஒண்ணு எல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த அஞ்சு வருஷம் மட்டும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஓட்டு போடலாம், இந்த அஞ்சு வருஷம் ஓட்டு போடல அப்படின்னா நம்மளை மனசுனா மதிப்பாங்க. இப்பவே நம்ம வீடியோவிலேயே தெளிவா பாக்குறோம், இல்ல அதெல்லாம் நான் பண்ணல அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி ஒரு வீடியோவே இல்லாத இருந்து, நம்ம கிட்ட போனே இல்லை, ஒரு கேமராவே இல்லை, எந்த ஒரு விஷயமே இல்லாத இந்த மீடியாவே டெவலப் ஆகலின்னு வச்சுங்களேன், அவங்க சொல்றது முன்னாடி இன்னைக்கு அதிமுகனா எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்தார்ல, அதை நம்ம எப்பயுமே மறக்க முடியாது.
தான் சட்டம்.
அதனாலேயே என்னவோ தெரியல, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து ஆரம்பத்துல ஒரு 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 கதவை திறந்தே வச்சிருந்தாரு. அதாவது நம்ம நம்ம இது வந்து நம்ம அவங்கள அதிமுகவை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த நம்ம எதிரி கட்சிகள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தெளிவாவே சொல்றாங்க பாருங்க, பாஜக பாஜக கால் ஊன்றுவதற்கு ஒரு ஒரு தடி தேவைப்படுகிறது, அந்த தடியாக அதிமுகவை புடிச்சுக்கிட்டாங்க, இன்னும் ஒருத்தரும் கூட வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க, பாத்துக்குங்க மக்கள்.
பார்த்து நமக்கு
என்ன என்னங்க குழப்பமா இருக்கா? ஆமாங்க, எனக்கும் அதே குழப்பம்தான். எடப்பாடி ஐயா ஒரு பக்கம் வந்து கொடியை காட்டி அங்க பாத்தீங்களா அங்க பாத்தீங்களா கொடி தெரியுது கொடி தெரியுதுங்கிறாரு. இந்த பக்கம் தளபதி விஜய் வந்து அப்படியே சைலண்டா இருக்காங்க, கரூர் போறதுக்கு பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க, அதுக்கு பிளான் ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் அது ஒரு யுத்தத்தையே எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்க சுற்றுலா முடிச்சுட்டு சுற்றுலா முடிக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு போய் கரூர் வந்துட்டு மறுபடியும் போயிட்டு வந்துட்டாரு போல. இப்ப எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம எடப்பாடி ஐயாக்கும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. நாம் இன்னைக்கு பேச போறது எடப்பாடி ஐயா பத்தி மட்டும்தான். கூடவே நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரும் வராரு. இதுல நம்ம உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரும் சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. இது எல்லா பத்தியும் பார்ப்போம். என்ன வேலை நாம தான், நானும் நெட்டு போட்டு காசு போட்டு வீடியோ அவ்வளோ ஒன்றரை ஜிபி ஆட்டம் எடுத்து அப்லோட் பண்றேன். நீங்களும் நம்ம அரசியல் பேசுறதுக்கு வந்து தனியா உட்காந்துட்டு இருப்பீங்க. தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது எடுத்து பார்த்தா நான் மட்டும் கிடையாது, நிறைய பேர் இது மாதிரி தானே வீடியோ பேசிட்டு இருக்காங்க. பேசுவோம் கொஞ்ச நேரம், ஒரு பத்து நிமிஷமாட்டு பேசுவோமே, என்னதான் என்ன ஆயிப்போச்சு பேசுவோம்.
இப்போ என்னன்னா, எடப்பாடியை வந்து இங்க திருச்செங்கோடு அந்த தொகுதிக்கு வந்தார்ல, அங்க வந்துட்டு நேரா பேசிட்டு இருந்தாருங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது கூட்டம் பாருங்க, நான் மிதந்து வந்தேன் கூட்டத்திலேயே அப்படியே கடல், அது இதுல இருந்தே தெரியுது இந்த தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு குமாரபாளையம் அந்த பக்கம் இப்ப பரமத்தி வேலூர் அந்த சைட்லாம் போயிருக்காங்க. ஸோ அப்படி பேசும்போது அந்த பக்கம் தமிழக வெற்றி கழகத்தோட கொடி வந்து அப்படியே ஹைட்டா இருந்திருக்குது. பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிருக்காரு. இது பாக்குறதுங்களுக்கும் ஒரு சந்தோஷமா இருக்கிற மாதிரிதான் தெரியுது. ஏன் அப்படின்னா அதுக்கு முன்னாடி எடப்பாடி ஐயா பத்தி ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணுங்க. உடனே உங்களுக்கு வந்து தெரியும் அவர் எப்படி கஷ்டப்பட்டு வந்தாருன்னொன்னையும் நமக்கு எடப்பாடி ஐயா பிடிக்காதீங்க நிறைய பேர் அப்படிதான் சொல்லுவீங்க. என்னன்னா கீழே குனிஞ்சு போயிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க யாரு எப்படி எல்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆஹ் நல்லா நியாயமா ஒண்ணு யோசிச்சு பாருங்க. நாம ஒரு ஏதாவது ஒரு வகையில அந்த வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருப்போம். நல்லா யோசிச்சு பாருங்க. நெஞ்ச தொட்டு நீங்க ஒரு கம்பெனியில் இருக்கிறீங்க, அந்த கம்பெனியில் வந்து கட்டாயத்தின் அதாவது தன்மானத்தோட இருக்கிறவன் இருந்துகிட்டு தான் இருக்கிறான். ஆனா அவனையே சாய்க்கிற மாதிரி சில சூழ்நிலை கொண்டு வரும். இதுதான் உண்மை. இது புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கலைன்னா விட்டுருங்க. அதாவது என்னன்னா, இப்போ ஒரு ஆஃபீஸில் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பாத்தீங்கன்னா நாம எவனுக்கும் தலை வணங்கா முடியலா அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா பார்த்தா அன்னைக்குன்னு பார்த்து நமக்கு ப பல பிரச்சனைகள் எல்லாம் பண பிரச்சனைகள் சமயம் வந்துடும். அதை யோசிச்சு பார்ப்போம், வணங்கா முடியல, இது வணங்குற முடிதான் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை நாம வாக்கில் பார்த்துக்கிட்டு போயிருப்போம். இதுதாங்க நடக்குது, இதுதான் உண்மை. அது மாதிரிதான் எடப்பாடியை வந்து ஒரு சான்ஸ் கிடைச்சது. ஆஹ் உளுந்ததுக்கு நன்றி கடனா கீழே விழுந்துட்டாரு, துப்புக்குடின்னு கீழே விழுந்துட்டாரு. அது அது அதை பத்தி நாம எதையுமே பேசக்கூடாது. அதுக்கு அவரே ஒத்துக்கிட்டாரு. இதை நாமெல்லாம் சொல்ல வேண்டிய உதயநிதி வந்து நம்மளோட தமிழகத்தோட துணை முதலமைச்சர் வந்து உதயநிதி எங்க போனாலும் நீங்க எப்படி வந்தீங்க தெரியுமா, எப்படி வந்தீங்க தெரியுமா, ஆமா எனக்கே தெரியுமே அப்படின்னு நம்ம எடப்பாடி ஐயா வந்து தெளிவா சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த பேச்சே இல்லை. அவர் எப்படி வந்தாரு அப்படிங்கிறத விட எவ்வளவு பெரிய ஆளுமை அதிகாரம் படைத்தவர்களுக்கு கிட்ட மோதி அப்படியே சுக்கு நூறா உடைச்செஞ்சிட்டாரு அவங்களோட பிளான்ஸ் எல்லாமே. அதுதான் சொல்லணும். நம்ம ஓபிஎஸ் ஐயா எப்படிப்பட்ட ஆளு எல்லாம் யோசிச்சு பாருங்க. அவரு காட்டி அவரை தனியாவே எடுத்து செஞ்சுட்டாரு. நம்ம செங்கோட்டையன் அவர்கள் அவங்களையும் எடுத்து செஞ்சுட்டா. அப்படி எடுத்து செஞ்சுட்டா அப்படி மீன்ஸ் தப்பா நினைச்சுக்காதீங்க, நீக்கிட்டார் கட்சியிலிருந்து. அப்புறம் வந்து சின்னம்மா காலங்காலமா அம்மையார் கூட நம்மளுடைய மதிப்புமிகு ஆஹ் ஜெயலலிதா அம்மையார் கூட கூடவே இருந்துட்டு வந்தவர் வந்தவங்க அவங்களையும் இப்போ வந்து கட்சியில சேர்த்திக்கல, இது பண்ணிட்டாங்க. அப்புறம் டிடிவி அப்படிங்கிற ஒரு பெரிய, அது தெரியாதவங்களுக்கு அமமுக, இப்படி ஒரு பெரிய கூட்ட கூட்டம், அவங்க அதிகார பலம் அத்தனையும் நமக்கு தெரியும். ஆனா அதை தாண்டி ஒருத்தர் அடிச்சு சுக்கு நூறா உடைச்சிட்டு ஒருத்தர் கட்சிக்கு முன்னாடி இன்னைக்கு அதிமுகனா எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை கொண்டு வந்தார்ல, அதை நாம எப்பயுமே மறக்க முடியாது. அதனாலேயே என்னவோ தெரியல, தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் வந்து ஆரம்பத்துல ஒரு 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 கதவை திறந்தே வச்சிருந்தாரு. அதாவது நம்ம நம்ம இது வந்து நம்ம அவங்கள அதிமுகவை அடிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு எல்லாத்துக்குமே நம்ம எனக்கு தெரியும். ஆனா டிவியில பார்த்ததும் சரி, நியூஸ் பேப்பர்ல படிச்சது, பல ஊடகங்களை தெரிஞ்சது. அவர் வந்து மனசார அதிமுக வந்தா நம்ம சேர்ந்துக்கலாம், இல்ல நாம அவங்க கூட சேர்ந்துக்கலாம், எப்படியாவது ஒண்ணு பண்ணலாம், நம்மளோட எதிரிய அழிச்சிடலாம், அப்படி அழிச்சிடலாம் மீன்ஸ் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு. உண்மை. இது வந்து எத்தனை ஊடகங்கள் எவ்வளவு விவாதங்கள், ஏன் அவருக்கும் கூட மறுக்கல. அவருடைய ஒவ்வொரு இதுவுமே பிரச்சாரமும் சரி மாநாடும் சரி அவர் சொல்ல தவறவே இல்லை. ஆனா மத்த கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணவர் அதிமுக விமர்சனம் பண்ணல. ஆனா இப்ப சமீபமா கடைசி ஒரு ரெண்டு பிரச்சார கூட்டத்துல பண்ண ஆரம்பிச்சாரு. சோ இப்படி எல்லாம் ஒரு சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும்போது நேத்து பிரச்சாரத்துல வந்து ஐயா போட்டு உடச்சிட்டாரு. இப்படி பிள்ளையார் சொல்லி போட்டாருக்கு, நீங்க எதிர்பார்க்காத பெரிய கூட்டணி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு போட்டிருக்காரு. அது என்னென்னலாம் அப்படின்னா, நம்ம கரூர் விஷயத்துக்கு அப்புறம் ரொம்ப மனசுடைஞ்ச நம்ம தளபதி விஜய்க்கு ஃபோன் போட்டிருக்காரு. ஃபோன் போட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. நான் போய் நேர்ல பார்க்கல, பட் இது எல்லாமே ஆஹ் அதிமுக சார்ந்தவர்கள் கிட்ட இருந்து கிடைச்சது எனக்கு எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ், அதாவது நெருக்கமான அதிமுக சேர்ந்தவர்கள்ட்ட இருந்து கிடைச்ச உண்மை இது. உண்மை அப்படியே உண்மைன்னா எப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் உண்மை மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அவங்க சொல்றாங்க ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசியிருக்காரு. முதல்ல அவர் பேசுனது வந்து கரூர் சா இதுல வந்து இப்படி என்ன பண்ண போறீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, நீங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு அவர் நலம் விசாரிக்கிறதும் சரி, அங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இருந்திருக்காரு. எல்லாமே பேசி முடிச்சுட்டு ஓகேப்பா பாத்துருங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு நம்மளுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்பொழுதும் உறுதுணையா இருக்கும் அப்படிங்கிற உறுதி உறுதிமொழி கொடுத்தாரு. அதனுடைய பேச்சுக்களும் அதனுடைய ஆதரவுகளும் நம்ம ஒவ்வொரு பிரச்சாரத்திலுமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நம்மளுடைய எடப்பாடி ஐயா வந்து அது பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆஹ் அரசாங்கத்தை வச்சு எதிர்கேள்வி கேட்டுட்டே இருக்கிறாரு. ஏன் வந்து அந்த இடத்த கூட்டத்துக்கு வந்து சரியான பாதுகாப்பு கொடுக்கல அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருக்காரு. தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு அதாவது ஒரு ஒரு ஆதரவாகவே இருந்துகிட்டு இருக்காரு. அதுக்கான பலன் கிடைச்சதா அப்படின்னா கிடைச்ச மாதிரியே தான் தெரியுது. ஆஹ் விஜய் அவர்கள் வந்து நான் முத வேலையா வந்து கரூர் மக்களை போய் பார்க்கணும், அவங்க மனசார நான் அவருக்கு வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும். ஏன்னா நான் ஏற்கனவே முன்னாடி வீடியோல சொன்ன மாதிரி அவர் ரொம்ப நொந்து போய் கிடக்குறாரு. ஆனா அந்த சமயத்துல ஆறுதலா சொன்ன எடப்பாடி ஐயா வந்து மனசு நோகாம இருக்கிறதுக்கு அவர் தெளிவாகவே சொல்லிட்டாரு, நான் ஃபர்ஸ்ட் போய் இங்க பாக்குறேன், இவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சுட்டு வரேன், அப்பதான் எனக்கு கொஞ்சம் ஆத்ம சாந்தி கிடைக்கும், அந்த ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும், அந்த ஒரு ஆத்ம அமைதி கிடைச்சதுக்கு அப்புறம் தான் என்னால ஒரு டெசிஷன் எடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறேன். ஆனா உறுதியா இந்த கரூர் போய் அவங்களை எல்லாம் பார்த்துட்டு நிவாரண உதவிகள் எல்லாம் செஞ்சுட்டு கண்டிப்பா வந்து உங்களை தனிமையில் தனியா ஒரு பாக்குறேன், அப்ப நம்ம ஏதாவது முடிவு பண்ணலாம். ஆனா இறுதியா நாம வந்து ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் தான் நாம உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னு தளபதி விஜய் சொன்னதா நம்ம நெருங்கின வட்டாரங்கள் சொல்லுது. சோ இதுல இருந்து நல்லாவே ஐயா அதனாலதான் என்னவோ வந்து இங்க சொல்லியிருக்காரு, இங்க மேடையில ஆஹ் தொகுதியில பிரச்சார கூட்டத்துல அங்க பாருங்க ரெண்டு கொடி பறக்குது பாத்தீங்களா, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, பெரிய கூட்டணி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திமுக பார்த்து கேட்டுட்டு அதே எதிர்கட்சி பத்தி மறுபடியும் கேள்வி கேட்கறாங்க. நீங்க மக்கள் நலன் உண்மையிலுமே இருக்குதா? நான் தான் இந்த பஸ்ல போயிட்டு இருக்கிறேன், நீங்க இந்த பஸ் வந்து ஆஹ் அந்த பஸ் இவர் வந்து மஞ்சள் கலர் பஸ் எடுத்துட்டாரு, ஒரு பச்சை கலர் பஸ் எடுத்துக்கிட்டாரு, ஆனா ஜெயிக்க போறது பிங்க் கலர் பஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்களே, அந்த பிங்க் கலர் பஸ் என்ன என்ன கண்டிஷன்ல இருக்குது தெரியுமா? மக்களுக்கு நலனா இருக்குது இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பிட்டு பாத்தீங்கன்னா ஒரு அம்மா ஏறுறாங்க, இங்க கீழே உழுவுறாங்க, இந்த டயர் கலந்து ஓடுது அப்படி இப்படின்னு சில விஷயத்தெல்லாம் சொல்லி, அப்படிப்பட்ட பஸ் கிடையாது இந்த பஸ், காலம் பூரா ஓடிக்கிட்டு இருக்க பஸ், கண்டிஷனா இருக்கிற பஸ், மக்களுக்கு சேவை செய்யற பஸ் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பிரச்சார வாகனத்தை பத்தி கமெண்ட் பண்ண நம்ம உதயநிதி அவர்களுக்கு வந்து இவர் ரிப்ளை கொடுத்திருக்காரு. அவரை பார்த்தே மறுபடியும் கேள்வி கேட்டிருக்காரு, கரூர் ஒரு துயர சம்பவம் நடந்துச்சே, அந்த துயர சம்பவத்துக்கு நீங்க வந்து என்ன பண்ணீங்க? சுற்றுலா சென்றீங்களே, சென்றவர்கள் இந்த செய்தியை கேட்டு உடனே பிளைட்டை பிடிச்சி வந்து அங்க ஒரு மலர் வளையம் வச்சுட்டு, மலர் வளையம் வச்சது அடுத்த இனிமே வந்து அங்க என்ன நடக்குது, எல்லாமே சிகிச்சை கரெக்டா நடக்குதா, மக்கள் நலன் சார்ந்து ஏதாவது இருக்கலாம், அங்கேயே இருக்கலாம், அவங்க சுற்றுலா போனவங்க ஃபேமிலியெல்லாம் அங்க இருக்கட்டும், எனக்கு மக்கள் நலன் தான் வந்து ஒவ்வொரு மக்களையும் போய் ப்ராப்பரா பார்த்து சிகிச்சை ப்ராப்பரா நடக்குதா, மக்களுக்கு என்ன தேவை, அடுத்து என்ன மருத்துவர்கள் எப்படி ஒரு சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது கூட இருந்து கவனிக்க வேண்டிய துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து மலர் வளையம் மட்டும் வச்சுட்டு மறுபடியும் திரும்பி போயிட்டாரே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இது வந்து மக்கள் நாம தான் சிந்திக்கணும். அவங்க வந்துட்டு போனது வந்து கடமை, கடமை அப்படிங்கிறது வந்து ஒரு அரசாங்கத்தோட துணை முதலமைச்சரோட கடமை. அதனால வராம இரு இருக்கிறத விட இவர் வந்துட்டு போனது நல்லதுன்னு தான் எனக்கு தோணுது. எனிவே, ஆனா நம்மளுடைய எடப்பாடி ஐயா வந்து இது எடுத்து வச்சிருக்காரு, இப்படி வந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. சோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த நம்ம எதிரி கட்சிகள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தெளிவாவே சொல்றாங்க, பாருங்க பாஜக கால் ஊன்றுவதற்கு இப்படி வழிவகை செய்யறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்ப்புகளை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா நான் ஒரே ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம், இத்தனை அரசியல் தலைவர்கள், இத்தனை போராட்டங்களும், இத்தனை விஷயங்களையும் சொல்லிக்கிட்டு வராங்கல்ல, ஆனா இதை எல்லாத்தையுமே மாத்தக்கூடிய சக்தி ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. அந்த சக்தி வந்து ஒரு சின்ன இடத்துல போய் முடியும். அது சொல்லிட்டுமா எந்த இடம்னு? அது பெரிய சக்தி யாருமே கிடையாது. அந்த சின்ன இடம் எந்த இடமும் கிடையாது, எந்த இடம் தான் அந்த பெரிய சக்தி ஆகிய நாம நாம நம்மளை தவிர, அதாவது ஆக்சுவலா ஆஹ் சமீபத்தில் நடந்த விஷயத்துல எல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் என்னடா நாமளா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிறோம், ஆஹ் இந்த தமிழ்நாட்டுல மட்டும் ஒருவேளை அது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா இப்படி ஒரு எலெக்ஷனே இல்லை, ஆஹ் ஒரு தடவை ஜெயிச்சுட்டா போதும், நீங்க காலம் பூரா ஆண்டுகிட்டு இருக்கலாம் அப்படின்னு மட்டும் வச்சிருந்தாங்கன்னா, நான் நீங்க குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் இங்க இங்க இருக்க முடியுமா தமிழ்நாட்டுல? பட்டா போட்டு வித்துருவாங்க. அது எந்த அரசியல் கட்சி தலைவரா இருந்தாலும் சரி, எந்த அரசியல்வாதியா இருந்தா இருந்துட்டு போட்டோம். அது எனக்கு மனசுல பட்டது சொல்றேன். இந்த அஞ்சு வருஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு வச்சாங்களே அந்த புண்ணியவானுங்கள், அப்பா அப்பா அரசியல் அமைப்பு அப்பா முடியல, அந்த அவங்களுக்கு வந்து காலை தொட்டு கும்பிடணும். அவங்க என்ன நோக்கத்துக்கு இப்படியெல்லாம் ஒரு அரசியல்வாதிகள் வந்து எதிர்காலத்துல வருவாங்க, இவங்க எல்லாம் நாட்டை கூறு போடுவாங்க, நாட்டு மக்கள் மேல நலன் இருக்காது. நான் எல்லா சக்தியும் நாட்டு மக்கள் கையில, நாட்டு மக்கள் கிட்டதான் அந்த சக்தி இருக்கணும். நாட்டு மக்கள் அந்த ஒவ்வொரு குடிமகன் கையில தான் இந்த அரசாங்கமே புடி இருக்கணும். அவனோட குடிமி இவன் கையில் இருக்கணும், இருந்தாதான் ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அந்த உண்மையிலுமே சொல்றேங்க, நான் மனசார அவங்க அவங்க நேர்ல நின்னாங்கன்னா காலில் உளுந்து அப்படியே அப்படியே மனசார உளுந்து நான் கும்பிடுவேங்க. ஒண்ணு எல்லாம் யோசிச்சு பாருங்க, இந்த அஞ்சு வருஷம் மட்டும் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நம்ம ஓட்டு போடலாம், இந்த அஞ்சு வருஷம் ஓட்டு போடல அப்படின்னா நம்மளை மனசுனா மதிப்பாங்க. இப்பவே நம்ம வீடியோவிலேயே தெளிவா பாக்குறோம், இல்ல இல்ல அதெல்லாம் நான் பண்ணல அப்படிங்கிறாங்க. ஆனா அப்படி ஒரு வீடியோவே இல்லாத இருந்து நம்ம கிட்ட போனே இல்லை, ஒரு கேமராவே இல்லை, எந்த ஒரு விஷயமே இல்லாத இந்த மீடியாவே டெவலப் ஆகலின்னு வச்சுங்களேன், அவங்க சொல்றதுதான் சட்டம். அவங்க சொல்றதே சட்டம் வந்து இந்த மக்களுக்காக எடுத்து காட்டணும் அப்படின்ட்டு. ஆனா அந்த அஞ்சு வருஷம் அப்படின்னு இல்லைன்னு வச்சுங்களேன், எப்பா சாமி இந்த நாடு எங்கப்பா போவோம். அதனாலதான் இந்த மாபெரும் சக்தியாகிய நாம ஒவ்வொரு அஞ்சு வருஷத்துக்கும் நல்ல ஒரு தலைவனை தயவு செஞ்சு தேர்ந்தெடுங்க தேர்ந்தெடுங்க. அந்த வரக்கூடிய தலைவரையும் அடிச்சு துரத்துற மாதிரி சூழ்நிலையை தயவு செய்து உருவாக்கிறாதீங்க மக்களே. நம்மளை காப்பாத்த யாருமே இல்லை. நல்லவனோ கெட்டவனோ மாற்று ஒரு அரசியலை கொண்டு வாங்க. தமிழ்நாட்டுல அங்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்த மாதிரி ஏதாவது ஒரு வேற கட்சி கேட்டு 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 இது அந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சி அந்த கட்சி இந்த கட்சியோட எதிர்கட்சி தலைவர் இந்த கட்சியோட முதலமைச்சர் இந்த கட்சியோட முதலமைச்சர் இந்த கட்சியோட எதிர்கட்சி தலைவர் மாத்தி மாத்தி என்னால முடியலைங்க. உங்களுக்கு இதே நான் எப்படி குமிரிக்கிட்டு இருக்கணும் அதே மாதிரிதான் உங்களுக்கு இருக்கணும்னு தோணுது. தயவு செஞ்சு நல்லா சிந்திங்க, நல்லா சிந்திங்க, நல்லா யோசிங்க. இல்ல அந்த ஓட்டு போடுறது வந்து நீங்க என்ன வேணாலும் அங்க நடக்கட்டும். அந்த நைட்ல வந்து என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க, எனக்கு போடுன்னு சொல்லுவாங்க, ஆஹ் தட்டு ஆராத்தி எடுப்பாங்க, அப்புறம் அதுக்குள்ள என்ன என்னென்னமோ கொடுப்பாங்க. அதனால எதுக்கும் மயங்கிறாத. நான் சொன்ன இந்த ஒரே விஷயத்த உங்க மனசுக்குள்ளேயும் இருக்கும். இதே மாதிரி இந்த அஞ்சு வருஷத்துக்கான ஒரு சக்தி நம்ம கிட்ட கிடைக்குது. இது இல்லை அப்படின்னா நம்ம ரோட்ல நடந்து போகும்போது கூட நடந்து போகும்போது கூட எவ வேணாலும் அடிப்பான், எவ வேணாலும் இப்படி நடிப்பான், இப்படி நடிப்பான். அது எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டு தான் இருக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். எந்த கட்சி வந்தா நம்மள இதா இப்படி அடிக்கும் போது அப்படியே கையை பிடிச்சி யாருப்பா அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கறதுக்கான ஒரு அதிகாரம் மக்கள்கிட்ட இருக்கணும். அந்த மக்களை ஆதரிக்கிற ஒரு கட்சி வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தயவு செஞ்சு நீங்க மறந்துடாதீங்க. இன்னைக்கு வீடியோவை அப்படியே எடுத்து பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. இந்த வீடியோ விஷயம் சரி, நீங்க மைண்ட்ல வச்சிருக்கிறதும் சரி, அப்படியே ரிஜிஸ்டர் பண்ணி ஒட்டின மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்குமே இது ஞாபகத்துல வச்சுட்டே இருங்க. அடிச்சதும் சரி, இல்ல இப்படி அடிச்சாலும் சரி, இப்படி அடிச்சாலும் சரி, எப்படி அடிச்சாலும் சரி, அதையெல்லாம் வாங்கிட்டு போவோம். இன்னும் கொஞ்ச நாளுக்கு தான் அடுத்த ஒரு கட்சி, ஒரு மாறுதலான ஒரு கட்சி வரட்டுமே அப்படிங்கிறத என் வேண்டுதலா இருக்குது. தயவு செய்து புரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம நீங்க அந்த சேனலுக்கு முத முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த வீடியோ நிறைய பேருக்கு சென்றடையும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.